ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, உனக்கு நல்ல வாழ்க்கை கிடைத்துள்ளது என நம்பு. உனது கடமை எதுவாயினும் மகிழ்ச்சியுடன் செய். உனது நம்பிக்கையும் செயல் ஊக்கமும் எந்த அளவிற்கு வலிமையாக உள்ளதோ அந்த அளவிற்கு வெற்றி விரைந்து வந்து சேரும். உன் வாழ்க்கையில் நீ அதீத கஷ்டங்களை பார்த்திருக்கிறாய், பல முறை காயப்பட்டும் இருக்கிறாய். அதனால் உன் இதயம் உடைந்தும் இருக்கிறது. சில வேளைகளில் தாங்க முடியாமல் கண்ணீர் விட்டும் இருக்கிறாய். என் பிள்ளையே, இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நீ கடந்து வந்த பாதையில் ஏற்பட்ட துயரங்கள் மட்டும்தான். எதுவும் தொடர்ந்து நிகழும் என்று நினைக்காதே. அப்படி நினைத்தாயானால் உன்னால் நகரவே முடியாது. இப்பொழுது நான் உன் கஷ்டங்களையும் கவலைகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் முழுவதுமாக நீக்கி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்க ஒரு வழி கூறுகின்றேன். கவனமாக கேள். உன் சுமைகள் எல்லாம் குறைந்து நீ நினைத்தவற்றை எல்லாம் அடைய வேண்டுமென்றால் நீ முழு நம்பிக்கையுடனும் உறுதியான பக்தியுடனும் என்னை பூரண சரணாகதி அடைய வேண்டும். இதை தவிர நீ செய்யக்கூடியது வேறெதுவும் இல்லை. அப்படி என்னை சரணடைந்தால் வாழ்க்கையின் ஒவ்வொரு திருப்பத்திலும் சூழலிலும் அகப்பட்டு தவிக்காமல் பத்திரமாக செல்ல நான் துணை புரிவேன். உன்னுடைய ஒவ்வொரு வாழ்விலும் சிறு சிறு விஷயத்திலும் தேவைகளை கண்காணித்து கொண்டு அவைகளை அவ்வப்போதே பூர்த்தி செய்வேன். என்னை நீ கடவுள் என்றோ சத்புருஷன் என்றோ மகான் என்றோ அல்லது மனிதனாகவோ நினைத்துக்கொள். உன் தாயாகவோ தந்தையாகவோ சகோதரனாகவோ அல்லது நண்பனாகவோ பாவித்துக்கொள். நீ எப்படி என்னை நினைத்தாலும் எந்த உறவாக என்னை பாவித்தாலும் என்னிடம் முழு சரணாகதி அடைவதே உன் வாழ்வின் குறிக்கோளாக இருக்கட்டும். உன் தாயையோ தந்தையையோ எப்பொழுதேனும் சந்தேகித்து இருக்கிறாயா? நான் உன்னை கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஒவ்வொரு முறை உன் வேண்டுதல்களை வைத்த பின்பும் இது நடக்குமா, இது கிடைக்குமா என்ற சிறு சந்தேகம் உன் மனதில் ஒலித்து கொண்டேதான் இருக்கிறது. பூரண சரணாகதி என்பது என் நாமம் உச்சரித்து கொண்டு இருப்பது மட்டுமல்ல, என்மேல் முழு நம்பிக்கை வைத்து என் பாதங்களை இறுக பற்றி கொள்வதுதான் பூரண சரணாகதி.
எல்லா துன்பங்களையும் மறந்து ஒரு முறை என் பாதங்களை இறுக பற்றிக்கொள். நானே உன் அன்னையும் தந்தையும் ஆவேன். என்னை கூவி அழைக்கும் பொழுது ஓடி வந்து அணைத்து கொள்வேன். என்னுடைய குழந்தைக்கு என்ன தேவை என்பதை நான் அறிவேன். என் பாதங்களை பற்றி நீ சரணடைந்த நொடி உன் வலியையும் வேதனையையும் உன் உடல் வியாதிகளையும் பூரண குணமாக்குவேன். எல்லளவும் சந்தேகமில்லாமல் என் பாதங்களை இறுக பற்றி கொள்ளும் ஒருவர் எதை கேட்டாலும் நான் தருவேன். இது என் சத்திய வாக்கு. என் வாக்கு எப்பொழுதும் பொய்த்ததில்லை. நம்பிக்கையோடு இரு, உனக்கும் நல்லதுதான் நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.